Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, செய்கிறதுக்கான நேரமும் கம்மி, வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே போதும், நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் 3 பொருளை வச்சு. சரி வாங்க, ரொம்ப ஈஸியாக இந்த கோகனட் லட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து நார்மல் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்திருந்தேன். எடுத்துட்டு அது பின்னாடி வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே கத்தியை வச்சு கட் பண்ணிடுங்க. அப்படி செய்யும் பொழுது நல்ல ஒயிட் கலரில் சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு இது நல்லா மிக்சி ஜாரில் போட்டு திரிக்க போகிறோம். நீங்கள் வந்து கையாலேயே நம்ம துருவோம் இல்லையா, அதில் கூட துருவிக்கலாம். அது வந்து நீள நீளமாக வரும். இல்லைன்னா வந்து ட்ரை கோகோனட் பவுடர் வந்து கடைகளில் கிடைக்குது, அதில் கூட செய்யலாம். நான் வீட்டில் இருக்க பொருட்களை செய்யணும் அப்படின்றதுனால தேங்காயில் ஃப்ரெஷ்ஷான தேங்காயிலேயே செஞ்சாச்சு. பாருங்களேன், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த மாதிரி. அதுக்குன்னு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பார்க்கவே நல்லா பிரைட் கலரில் இருக்குது. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த தேங்காய் எல்லாத்தையுமே இதில் இப்போ சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கிறோம் இல்லையா, நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கப்பில் தான் நம்ம வந்து மிச்சம் எல்லா ஐட்டமே சேர்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 பொருள் தான் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பால், காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து அளந்தீங்களோ அதில் பாதி கப்பளவு காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால் வந்து ஒன்னோட ஒன்று சேர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அதனால இதை சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இதை கிண்டி விடுங்க. பாருங்களேன், இப்போ எவ்வளோ பால் வந்து எக்ஸஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நல்லா வத்திரும். இது லைட்டாக இந்த மாதிரி கொதி வரும் பொழுது இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனியும் அதே அளவு தான். ஒரு கப் அளவு நம்ம துருவின தேங்காய் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அரை கப் அளவு பால் சேர்த்தோம். அதே அளவு வந்து ஜீனியும் சேர்த்துக்கோங்க. ஜீனியை வந்து பவுடர் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் இதே மாதிரி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே வந்து நல்லா வத்தணும். பால் எல்லாம் வத்திரட்டும், அப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிருக்குங்க. பாருங்களேன், பால் எல்லாமே நல்லா வத்திருச்சு. ஜீனியும் நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இன்னமுமே இது வத்தணும். கடைகளில் வேறு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வீட்லேயே செஞ்சிடலாம். 3 பொருள் மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜீனியை தவிர்த்து நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டு செய்யலாங்க. இது ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆச்சு எனக்கு. இந்த அளவு செய்கிறதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருந்தேன். இந்த அளவு செய்ய 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீனி எல்லாமே நல்லா வத்திருச்சு பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் ஏதாவது ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா ஏலக்காய் எசன்ஸ் இல்லை வந்து ஏலக்காய் பவுடர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது உங்களுடைய ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைன்னா இந்த ஏதாவது நட்ஸ் பவுடர் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான்.
பிளேட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. இது இப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இதை வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம கையை வைக்க முடியும். ஏன்னா ஜீனிலாம் சேர்த்து மெல்ட் ஆயிருக்கிறதுனால ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும். 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுட்டு கையில் வந்து லைட்டாக ஒரு எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று லைட்டாக தடவிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இதில் அப்படியே நட்ஸுக்கு மேலே வந்து அப்படியே அலங்காரப்படுத்தணும்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், அவ்வளோ ஒரு நல்லா இருக்குல்ல. கிட்ஸ் வந்து ஆசையாக சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது மேலே வந்து லைட்டாக வந்து தேங்காயை வந்து லைட்டாக பரட்டினாப்பில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக இருக்கும். அது மேலே வந்து அப்படியே ஒரு நட்ஸ் ஏதாவது வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரப்போகுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.